அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ சரவணன். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது மாளவிய யோகம். மாளவிய யோகம் என்பது பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் ஒன்றாகும். இந்த யோகம் சுக்கிரன் மூலம் உருவாகும் ஒரு பெரிய ராஜயோகம். மாளவிய யோகம் உருவாகும் விதம்: சுக்கிரன் தனது சொந்த வீடுகளான ரிஷபம், துலாம் அல்லது உச்ச வீடான மீனம் ஆகியவற்றில் லக்னம் அல்லது சந்திர லக்னத்திற்கு ஒன்று, நான்கு, ஏழு, பத்து ஆகிய இடங்களாக கேந்திர ஸ்தானங்களில் பலமாக அமையும்போது உருவாகிறது. இந்த யோகம் ஜாதகருக்கு அழகு, செல்வம், கலைத்திறன், சொகுசான வாழ்க்கை, நல்ல உறவுகள் மற்றும் மகிழ்ச்சியான வாழ்வை தரும். மாளவிய யோகம் தரும் பலன்கள்: அழகு, கவர்ச்சி, இனிய பேச்சு, கலை, இசை, ஆடை, அழகுதுறை, திறமை, பெண்கள் மூலம் அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் வசதியான சொகுசான வாழ்க்கை, வாகனம், வீடு, சொத்து, பணப்புழக்கம் இவை அனைத்தும் கிடைக்கும். சமூகத்தில் மரியாதை, புகழ், அரசியல், கலை, ஊடகம், ஃபேஷன், அழகு சார்ந்த துறைகளில் உயர்வு உண்டாகும். சுக்கிரன் வலுப்பெற்று தீய கிரகங்களாகிய சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களின் சேர்க்கை அல்லது பார்வை இல்லாமல் இருந்தால் இந்த யோகத்தின் முழு பலன்கள் கிடைக்கும். முழு பலன் கிடைக்க சுக்கிரன் தசாபுத்தி நடப்பு அவசியம். இந்த யோகம் உள்ளவர்கள் விரும்பும் துறைகள்: நடிகர்கள், மாடல்கள், பாடகர்கள், ஃபேஷன் டிசைனர்கள், அழகுக்கலை நிபுணர்கள், ஊடகத்துறையினர், தொலைக்காட்சி தொகுப்பாளர்கள், புகைப்படக் கலைஞர்கள், ஆடை வடிவமைப்பாளர்கள், மருத்துவத்துறையில் பிளாஸ்டிக் சர்ஜன்கள் போன்ற துறைகளை தேர்வு செய்வார்கள். சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால் இன்பத்தில் அதிக ஆசை, செலவுகள் அதிகரிப்பு ஏற்படும். சுருக்கமாகச் சொன்னால், மாளவிய யோகம் என்பது ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்து அழகு, செல்வம், வசதி இவைகளை தரும் ராஜயோகமாகும். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ சரவணன். நன்றி, வணக்கம். இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி. இந்த பதிவு பிடித்திருந்தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் செய்யுங்க, உங்க கமெண்ட் பதிவு பண்ணுங்க. நன்றி.